வணக்கம், நான் பிராபி ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்தோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது. சிவலிங்கத்தை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனை செய்வதையே அன்னாபிஷேகம் என்கிறார்கள். ஏன் இதை மற்ற மாதங்களில் செய்யாத ஐப்பசி மாதத்தில் செய்ய வேண்டும்? ஐப்பசி மாதத்தின் சிறப்பு என்ன என்பதை பார்ப்போம். ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கின்றது. மாதந்தோறும் வரும் பௌர்ணமியும் சிவபெருமானுக்கு மிக முக்கியமான வழிபாடு நாளாகும். இந்த நாளில் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்தப்படும். வழக்கமாக மற்ற நாட்களில் பதினாறு வகையான பொருட்களால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். இருந்தாலும் சி ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரும் பௌர்ணமி தினத்தில் மட்டும் அந்த நாளில் வரும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் அதற்குரிய பொருளை பிரசாதமாக கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். இந்த ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடியதாகும். இதனால தான் பௌர்ணமி நாட்களில் நடைபெறும் சிவ அபிஷேகங்களுக்கு அதிகமானவர்கள் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பாங்க. இதன்படி ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது அஸ்வினி நட்சத்திரத்தில் வரும். அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய பொருள் அன்னம். அதே போல சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்க பெற்று முழு ஒளி ஆற்றல்களையும் வெளியிடக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. ஆகவே நவகிரகங்களில் ஒருவனான சந்திரனுக்கு தானியம் அரிசியாகும். இதனால தான் இந்த நாளில் சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகம் நடைபெறும். ஆகம விதிப்படி சிவனுக்கு நடத்தப்படும் அபிஷேகங்கள் எல்லாமே இருபத்தி நாலு நிமிடங்கள் நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் ஐப்பசி பௌர்ணமி அன்று நடத்தப்படும் அன்னாபிஷேகம் மட்டும் ஒன்றரை மணி நேரம் சிவபெருமானின் திருமேனியில அலங்கரிக்கும். அதாவது இரண்டு நாழிகை கணக்கு. சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் என்ன, எதனால் தேய்பிறையும் வளர்பிறையுமாய் சந்திரன் மாறுகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டியதால் மாமனார் தட்சனால் சந்திரனும் ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தார். அவர் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் சென்று சிவனை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார் தட்சன். உடனே அவர் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினார். அவர் மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்க துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சம் இருக்கும் பொழுது சிவனார் கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு பதினாறு கலைகளும் கிடைக்க பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமில்லை, அவனது ஒளி தினமும் தேயும், முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்பொழுதும் நடக்கும் ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று அருள் செய்து விடை பெற்றார். திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கின்றது. அக்டோபர் அதாவது ஐப்பசி மாதத்தில்தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகின்றது என்கின்றது வானவியல். நவக்கிரகங்கள்ல சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். இந்த அன்னாபிஷேக நாளன்று முதல்ல ஐந்து வகை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படும். சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் பொழுது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாயிருக்கிறது. சிவலிங்கத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். கீழ்ப்பகுதி பிரம்மபாகம், நடுப்பகுதி விஷ்ணுபாகம், அதுவே ஆவுடை, மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்கத்தின் திருமேனியில் எல்லா பாகங்களுக்கும் முழுமையாக செய்விக்கப்படும். இந்த சமயத்துல யஜுர்வேத பாராயணம், ருத்ரம், சமகம் போன்ற மந்திர பாராயணமும் நடைபெறும். லிங்க திருமேனியில் மேலிருந்து கீழாக அன்னத்தால் முழுவதுமாக மூடுவார்கள். லிங்கத்தின் ஆவுடை மீதும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்துச் சென்று கோவில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். நீர்வாழ் உயிர்களுக்கும் உணவு. நமது இந்து மதம் எப்பொழுதும் மனிதனை மட்டுமின்றி எல்லா உயிரினங்களும் வாழ்வதற்கு வகையாக அமைந்திருக்கின்றது. அதனால்தான் அன்னாபிஷேக பிரசாதம் நீரில் வாழும் புழு, பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாம் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைக்கப்படுகின்றது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பிரம்மபாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கே அளிக்கப்படுகின்றது. ஏனெனில் அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற ஜீவ காருண்யமே காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் சில கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகின்றது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் அன்னத்திற்கு குறைவு என்பதே ஏற்படாது. அதே போல இதை கண்குளிர தரிசிப்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். ஒரு அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்வது கோடி கோடி லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த புண்ணிய பலனை தரும். பெரும்பாலான கோயில்களில் உச்சகால வேளையிலும் சில கோவில்களில் மாலை நேரத்திலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படும். உங்களுக்கு அருகில் இருக்கும் சிவன் கோயில்களில் எந்த நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது என்பதை தெரிந்து கொண்டு அந்த அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்து சிவனின் அருளை பெறுங்கள். இந்த அன்னாபிஷேகமானது சில கோவில்களில் அஸ்வினி நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டும் சில கோவில்களில் பௌர்ணமி திதியை அடிப்படையாக கொண்டும் நடத்தப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்று தகவல்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.